meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல NPPயின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு போலீஸ் அதிகாரியை அடித்தாரா? அப்படி அடித்தா எதற்காக போலீஸ் அதிகாரியை இப்போது கைது செய்ய வேண்டும்? ஹிரு தெரண போன்ற ஊடகங்கள் இந்த செய்திக்கு என்ன வகையான முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க? சஜபே எம்பி எப்படி உள்ள வந்தாரு? NPP பாராளுமன்ற உறுப்பினருடைய மாமன் தோட்டத்துல எப்படி கஞ்சா கன்றுகள் வந்தது? குறித்த போலீஸ் அதிகாரிக்கும் குறித்த எம்பிக்குமான முன்பகை என்ன? இந்த கதை எங்க தொடங்கி எங்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை அலசுறது தான் இன்றைய பதிவு. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே உண்மை. அந்த வகையில இந்த செய்தி குறித்து தான் தீர விசாரிச்சு மக்கள் மத்தியில இந்த செய்தியை கொண்டு போக நினைக்கிறோம். தாக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பிசி சூரியகந்த போலீஸ் நிலையத்துல சேவையாற்றி வருகிறவர் சுசந்த ஹெட்டியாராச்சி. பாதிக்கப்பட்ட அல்லது தாக்குதலுக்கு இலக்கான பிசி அவருடைய வாக்குமூலத்துல என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரத்தினபுரி NPP பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார எம்பியும் எம்பியினுடைய சகாக்களும் இவரை துரத்தி வந்து இவரோட பைக்கை நிறுத்தி முதல்ல சாவியை கையில எடுத்து சரமாரியாக தாக்கியதாகவும், கையில இருந்த கசுப்பு பக்கெட்டை எடுத்து வேகமா அடிச்சதாகவும், இப்படி அடிச்சதுல வந்து தன்னால் பார்க்க முடியாமல் போனதாகவும், இறுக சேட்டை பிடிச்சு கொண்டோ டிஷர்ட்டை பிடிச்சு கொண்டோ போலீஸுக்கும் போக விட மாட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கும் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியதாகவும், தனது பைக்கை எடுத்து சென்றதாகவும் தான் அவருடைய வாக்குமூலத்துல சொல்லி இருந்தாரு. கூடவே 119க்கு கோல் எடுத்தும் இவர் புகார் அளிச்சிருக்கிறாரு. எம்பி தரப்புல சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு மரணச்சடங்கு வீட்டுக்கு போற சந்தர்ப்பத்துல குறித்த பிசி இந்த கெப்பை துரத்தி கொண்டு வந்திருக்கிறாரு. எம்பியுடைய நண்பரோட பேசுறதுக்கு எம்பி வாகனத்தை நிறுத்த சொன்ன போது சாரதி நிறுத்திய சந்தர்ப்பத்துல சாரதியினுடைய கதவு பக்கமாக குறித்த பிசி போய் அப்படியே கிளாஸை தட்டி சொல்லியிருக்கிறாரு, கிளாஸை திறங்க, கொஞ்சம் எம்பியோட பேசணும் அப்படின்னு சொல்லி. கிளாஸை திறந்து இவர் கேட்டிருக்கிறார் என்ன அப்படின்னு சொல்லி டிரைவர். அப்போது அவர் சொல்லியிருக்கிறாரு, எனக்கும் எம்பிக்கும் இடையில தகராறு இருக்கு, சின்ன பிரச்சனை இருக்கு, அதை பேசி தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அருகில் இருந்த எம்பி கேட்டிருக்கிறாரு, என்னோட பிரச்சனையா அப்படின்னு சொல்லி. ஆமா உங்களோட தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்போது குறித்த பிசி சொல்லியிருக்கிறாரு, பாராளுமன்றத்துல என் பெயரை குறித்து நீங்க பேசியிருக்கிறீங்க, இது சம்பந்தமா நாங்க பேசி தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்படியா அப்படின்னு சொல்லி எம்பி சொல்லியிருக்கிறாரு, நான் 3 போலீசாருடைய பேரை சொல்லி ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறேன், இது குறித்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இது குறித்து நாங்க பேசி தீர்க்க வேண்டிய எந்த விஷயங்களும் கிடையாது, இது சட்ட ரீதியாக நீங்க இதை அணுகலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாரு. அடுத்த பக்கம் வந்து எம்பி இருந்த பக்கத்துல வந்து டோரை தட்டி மீண்டும் தகராறுல இந்த போலீஸ் அதிகாரி ஈடுபட்டிருக்கிறாரு. உடனடியாக எம்பி கதவை திறந்துட்டு வெளியே வந்த சந்தர்ப்பத்துல இருவருமே வாய் தர்க்கத்துல ஈடுபட்டதாகவும், அருகில் இருந்தவங்க இருவரை சமாதானப்படுத்தி பக்கத்துல சொல்லியிருக்கிறாங்க, அவரை கையில ஹெல்மெட் இருக்கி அடிச்சிருவாரு, இவர் ஒரு வகையான ஆள் அப்படி ஏதோ ஒன்று சொல்லி இருவரையும் பிரிச்சு அனுப்பி வச்சுட்டாங்க. இருவருமே பயணிக்கிற இந்த சந்தர்ப்பத்துல மீண்டும் ஒரு இடத்துல வந்து குறித்த போலீஸ் அதிகாரி வேகமாக வந்து மறித்து உடனடியாக மீண்டும் தகராறுல ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்ப எம்பிக்கு பக்கத்துல இருந்த 2 இளைஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க, சரி இது நல்ல இல்லை, இது ஆரோக்கியம் இல்லை, இதை வளர விடக்கூடாது, உடனடியாக இதுக்கான தீர்வு ஒன்று நாங்கள் எடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸாக எம்பிக்கு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக எம்பி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எம்பிலிப்பிட்டிய எஸ்எஸ்பி ஹுசிதா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. சொன்ன தாமதத்துல தான் உடனடியாக பிசி சுதாகரிச்சு கொண்டு தலைமறைவாகிட்டாரு. இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது சம்பந்தமான ஒரு கம்ப்ளைண்ட் போடுறதுக்கு வந்து போலீஸ் நிலையம் சென்று முறைப்பாட முறையாக வழங்கலாம்னு அங்க போன நேரம் தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. 119க்கு தொலைபேசி அழைப்பு வந்து எம்பி வந்து 15 பேரோட வந்து தாறுமாறாக அடித்ததாகவும், கசிப்பு வீசி அடித்ததாகவும், அதனால பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டதாகவும், இவருடைய பைக்கையும் கடத்தி சென்றதாகவும் அந்த புகார்ல சொல்லப்பட்டது அப்படின்னு ஒரு விஷயத்த இவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த நபரை வந்து சஜபே கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இரத்தினபுரி பாராளுமன்ற உறுப்பினருடைய வாகனத்துல தான் குறித்த வைத்தியசாலைக்கு இவரை கொண்டு போயிருக்கிறாங்க. அடிச்சாங்க, அதனால இப்போது நெஞ்சு வருத்தம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மேலதிக சிகிச்சைக்காக மற்றும் ஒரு வைத்தியசாலைக்கு அவரை அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை பாராளுமன்ற உறுப்பினருக்கு சொல்லியிருந்தாங்க. குறித்த பைக்கும் குறித்த இடத்திலேயே போலீசாரால கண்டுபிடிக்கப்பட்டது. கடத்துறதுக்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை என்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. எனவே எம்பி தரப்புல சொல்லப்படுற ஒரு விஷயம் வேறு, பாதிக்கப்பட்ட போலீஸ் தரப்புல சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வேறு. உண்மையிலே விசாரணை அடிப்படையில போலீசார் கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடித்ததற்கான எந்த சான்றுகளும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்ததுனாலையும், இவருடைய முகத்தில் இருக்கின்ற திரவம் என்ன அப்படின்னு சொல்லி செக் பண்ணதுல அதுல இருந்து வந்து சாராய வாசம் வருவதாகவும் சாராயத்துடைய மணம் வருவதாகவும், சரி இவர் ஒருவரை குடிச்சிருப்பாரா அப்படின்னு சொல்லி செக் பண்ணதுல முதற்கண்ட விசாரணையில இவர் குடிச்சதற்கான சான்றுகளும் கிடையாது. இருந்தாலும் இவருடைய இரத்த மாதிரியை இப்போது ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்குது. இவர் சாராயம் அல்லது மது அருந்திருக்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயத்த செக் பண்றதுக்கு சிசிடிவி புட்டேஜ்களை தேடி விசாரணை நடத்தியதுல வந்து எங்குமே அடித்ததற்கான எந்த சான்றுகளும் கிடையாது. குறித்த பைக் வண்டி 2 இடங்கள்ல வந்து எம்பியினுடைய கெப்பை வேகமாக துரத்தி சென்று மடக்கி பிடிக்கிறத காட்சிகளாக போலீசார் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எங்கேயுமே அடித்ததுக்கான சான்றுகளும் கிடையாது. ஆனா சாராய வாசம் எங்கிருந்து வருவது என்பதும் புரியல. குடித்ததுக்கான சான்றுகளும் கிடையாது. எனவே மேலதிக விசாரணைக்காக ரசாயன பகுப்பாய்வுக்காக இவர்களுடைய இரத்த மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இவர்களுக்கு இடையேயான முன்பகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில வாரங்களுக்கு முன்னால குறித்த எம்பி அவங்க வந்து பாராளுமன்றத்துல குறித்த போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரியும் அத்தோட சேர்த்து மற்றும் 2 போலீஸ் அதிகாரிகள் குறித்த ஒரு முறைப்பாட்டை பாராளுமன்றத்துல கூறியிருந்தாரு. அதுல வந்து இவங்க குடிக்கிறதாகவும் லஞ்ச ஊழல் விஷயங்களை இவங்க ரொம்ப தீவிரமாக இருப்பதாகவும் கடமைகளை உரிய முறையில செய்யற இல்ல பல்வேறு விமர்சனங்களை குறித்த எம்பி பாராளுமன்றத்துல சொல்லி இருந்தாரு. அதுக்கு இணங்க தான் இப்போது இவங்களுக்கான ஒரு டான்சரும் வந்திருப்பதாக சொல்லப்படுது. அந்த டான்சரை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி குறித்த எம்பிக்கு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னதாகவும் சொல்லப்படுது. எம்பி இவர்கள் குறித்த பல்வேறு விமர்சனங்களை பாராளுமன்றத்துல சொன்னதுனால, பேரோடு ஊரோடு தொழிலோடு சொன்னதுனால கடுப்பானவங்க எம்பியை எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. இதுல முதற்கட்டமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்பியினுடைய மனைவியினுடைய தந்தை மாமனாருக்கு சொந்தமான ஒரு காணியில குறித்த பிசி வந்து ஒரு சுற்றி வளைப்பை நடத்துறாரு. அதுல அவர் கண்டுபிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஞ்சா செடிகள் இருப்பதான செய்தி தான் அது. உடனடியாக இந்த ஒரு செய்தி முதன்முறையாக சஜபே கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய ஃபேஸ்புக் பக்கத்துல வந்து பதிவேற்றம் செய்யப்படுது. NPPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய மாமா வீட்டுல தோட்டத்துல கஞ்சா கன்றுகள் கண்டுபிடிப்பு அப்படின்ற ஒரு செய்தி தான். அந்த ஒரு விஷயம் இவரை காதுக்கு, இந்த எம்பிர காதுக்கு எட்டுது. அதிர்ந்து போனாரு, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு சுற்றி வளைப்பை நடத்தியவர் தான் இந்த பிசி. அந்த அடிப்படையில தான் பார்ட் 2 வகையில இப்போது எம்பி அடிச்சாரு, கையில இருந்து கசுப்பு பக்கத்தால் அடிச்சார் அப்படின்னு ஒரு விஷயத்த இவர் சொல்லியிருக்கிறாரு. முதல் பாகத்துல கஞ்சா செடி, இரண்டாம் பாகத்துல ஃபைட்டோட சேர்ந்து கசுப்படி அப்படின்னு ஒரு பிம்பத்தை தான் இந்த போலீஸ் அதிகாரி உருவாக்கியிருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் விசாரணையில தெரிய வந்திருக்குது. அங்கும் முதன்முறையாக செய்தியை பதிவேற்றம் செய்தது வந்து சஜபையினுடைய மிக முக்கியமான ஆள். இங்கேயும் இவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சேர்த்தது வந்து சஜபையின் எம்பியாக சொல்லப்படுகின்ற பி ஆரியவன்ச அவங்களோட வாகனத்துல தான் போலீசாரை வந்து வைத்தியசாலையில அனுமதிச்சுக்காங்க. போலீசார் விசாரணையில கண்டுபிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவை அனைத்தும் திரைக்கதை வசனம் எழுதப்பட்ட ஒரு நாடகம் அப்படின்ற ஒரு விஷயமும், இதுக்கு பின்புலமாக யார் இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போது விசாரணைக்கு உட்படுத்துவதாகவும், வழிமறித்தல், மிரட்டல், இடையூறு விளைத்தல் என்ற சட்டத்துக்கு கீழே, குற்றத்துக்கு கீழே இப்போது இந்த போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாக போலீஸ் தரப்புல சொல்லப்படுது.
இந்த ஒரு செய்திக்கு வந்து ஹிருதரண போன்ற ஊடகங்கள் எவ்வகையான முக்கியத்துவம் கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக ஏஐ போன்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எம்பி வருவதாகவும் மோட்டார் சைக்கிளை மறிப்பதாகவும் சாவியை பிடுங்குவதாகவும் துரத்தி துரத்தி அடிப்பதாகத்தான் அந்த காட்சிகளை வந்து காட்டியிருந்தாங்க. எதுக்கு இப்படியான ஒரு விஷயத்தை இவங்க செய்ய நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்குது. உள்ள விஷயத்தை உள்ளபடி சொல்வதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கி அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்து இப்படியான ஒரு விஷயத்தை ஏன் செய்ய நினைக்கிறாங்க? இதுதான் ஊடக தர்மமா அப்படின்னு கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த அரசை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப குறியாக இருப்பது வந்து இந்த இரண்டு தொலைக்காட்சிகளும் தான் மும்முரமாக இயங்குவதை பார்க்க முடியுது. கடந்த காலங்களில் சிறுபான்மைகளுக்கு எதிராக பல்வேறு வன்மங்களை கக்கி கட்டவிழ்த்து பழி தீர்த்து கோட்டாபய ராஜபக்ஷ என்ற ஒரு நபரை ஜனாதிபதி ஆக்கி அழகு பார்த்த ஊடகங்கள் தான் இப்போது ஏதோ ஒரு வகையிலே இந்த ஒரு அரசை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றதுக்காக கஞ்சாவோடும் போதையோடும் அரசு அதிகாரிகளை மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்க நினைக்கிறாங்க. ஆட்சி மாறணும், ஆட்சி விழணும், நாடு பொருளாதார ரீதியாக விழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறவங்களும் இருக்கத்தான் செய்றாங்க. என்னதான் இருந்தாலும் இறைவன் துணையோடு இந்த நாடு மீளெழுச்சி பெறட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.